இப்போ வந்து கீரவாணி ராகம். ஃபஸ்ட்டு சா ப சா, சா ப சா, சா ப சா வாசிக்கணும். அடுத்து வந்து கீரவாணி ராகத்தில் வந்து சா ரீ டூ கா ஒன் மா ப தா ஒன் நீ டூ சா மேல் சா. சிலர் வந்து மா டூவும் சேர்த்துக்கிறாங்க. இப்போ வந்து நம்ம வந்து வைகைக்கரை காற்றே நில்லு அந்த பாடலுக்கு வந்து வாசிப்போம். ஸ்வரங்கள் எப்படின்னா, வைகைக்கரை காற்றே நில்லு. அப்போ வந்து பத சரி சாத ப ப பத சரி சத ப ப அப்படி வாசிப்போம். அடுத்து வந்து வஞ்சிதனை பார்த்தா சொல்லு, அது அதே ஸ்வரம் தான் வரும். அப்படி வரும். அடுத்தது வந்து மன்னன் மனம் வாடுதென்று. அப்போ ஸ்வரங்கள் வந்து ச ரி கமா மன்னன் மனம், ச ரி கமா வாடுதென்று, ப ம க ரி மங்கை மனம் மங்கைதனை. அப்போ வந்து அதே தான் சரி க ம பத நீ ச க ச முடிஞ்சுதுங்களா? அடுத்தது வந்து காற்றே பூங்காற்றே. அப்போ வந்து சரி மா சரி மா பூங்காற்றே. அப்போ வந்து க ரி ச ரி மா பூங்காற்றே. அப்போ புல்ல வாசிக்கும் போது வந்து அப்படி வாசிக்கணும். அப்போது நம்ம வந்து ஸ்வரங்கள் வந்து ஒன்று ஒன்றா நம்ம ஸ்வரங்கள் பார்த்து ஒரு ஸ்வரமாக வாசித்தோம்னா கை நல்லா பழகி நம்மளுக்கு வந்து வாசிக்கிற மாதிரி வந்துடும். அடுத்த வாட்டி அடுத்த ராகத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள். Thank you.